Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி.சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் செவ்வாய் கிரகம் அதனுடைய பெயர்ச்சியை தான் சொல்ல போகிறோம். செவ்வாய் கிரகமானது பொதுவாக 1.5 மாதங்கள் ஒரு ராசியில் இருக்கும். கிட்டத்தட்ட அது 48 நாட்கள் சொல்லப்படுது. அது கொஞ்சம் குறையலாம் கூடலாம், அப்படி தான் வந்துக்கிட்டு இருக்குது வரைக்கும். இப்போ செவ்வாய் பெயர்ச்சியும் ரொம்ப விசேஷமாக கவனிக்கக்கூடிய அம்சமாக இருக்குது. ஏன்னா இப்போ நாட்டில் வந்து போர் முழுது, சண்டை சச்சரவு வருது, இதெல்லாமே அதுக்கு காரணமானவர் செவ்வாய் தான். போலீஸ், இராணுவம், இதுக்கெல்லாமே அவர் தான் காரணமானவர். பூமிகாரகன் இப்படிலாம் சொல்கிறோம். இப்போ இந்த செவ்வாய் பெயர்ச்சியால் என்னென்ன பலன்கள் நடக்க போகுது, பொதுவாக என்ன நடக்க போகுது, அதுக்கப்புறம் 12 ராசிகளுக்கு என்ன பலன், அதுதான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி இப்போ என்னுடைய குருநாதனை வணங்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மாதன மகாகாளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகி மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். இப்போது செவ்வாய் கிரகம் வந்து சனி கிரகத்தோட சேர்ந்திருந்தது இது நாள் வரைக்கும். இது ரொம்ப விசேஷமாக எல்லாருமே பார்க்கப்பட்டது. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு பயந்துக்கிட்டு இருந்தாங்க எல்லாமே. அந்த பயம் இப்போ போயிடுச்சு, ஓரளவுக்கு போயிடுச்சு. ஏன்னா ஒரு பெருசாக ஒன்றும் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, நமக்கு இல்லை, வெளியூர் வெளிநாடுகளில் வெளிநாட்டுகளெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்தது. இப்போ போர் மூலம் அபாயம் வந்திருக்கு, அதுவும் வாஸ்தவமான உண்மை தான். இப்போ வந்து இஸ்ரேல் ஈரான் வந்து போர் தொடங்கிடுச்சு. இப்போது மூன்றாம் உலகப் போர் வருமோ அப்படின்றது வந்து கேள்விக்குறியாக இப்போ மக்களிடையே வந்து பீதி வந்திருக்கு, எழுந்திருக்கு. அந்த ஒரு பயமாகவே இப்போ மக்கள் இருந்துட்டுருக்காங்க. இருந்தாலும் இப்போ இந்த செவ்வாய் வந்து அந்த சனி கிரகத்தை விட்டு மாறுறார். அதாவது கும்பராசியில் இருந்த செவ்வாய் பகவான் மீனராசிக்கு மாறப்போகிறார். அது எப்போன்னு கேட்டிங்கன்னா ஏப்ரல் மாதம் 22/4/2024 31/5/2024, கிட்டத்தட்ட ஒரு 40 நாட்கள் வரப்போகுது. மே மாதம் 31 வரைக்கும் அந்த மீனராசியில் இருப்பார். அப்போ இந்த மீனராசியில் செவ்வாய் இருக்கும்போது என்னென்ன பலன்கள் ஏற்படும், அவர் பார்வை பெற்ற ராசிகளுக்கு உண்டான பலன்கள் என்ன, அதெல்லாம் நான் விரிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த பொதுவான பலன் பார்க்கும்போது பெரும்பாலும் சனியை விட்டு விலகிறது நல்ல விஷயந்தான். இந்த போர் மூண்டது, தகராறு, சண்டை சச்சரவு எல்லாமே வந்துக்கிட்டு இருந்தது. இப்போது அது கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும், கொஞ்சம் குறையும். இப்போது வந்து மீனராசிக்கு போகிறார். மீனராசி ராசியாதிபதி குரு. அப்போ குரு ஒரு வீட்டில் போகும்போது பெரிய பிரச்சனையில் கொண்டு போன மாறார். இந்த சண்டை ஆரம்பித்த போரெலாம் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் அந்த போக போகிற இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். அப்போ ராகு இருக்கும்போது செவ்வாயும் ராகு சேர்றாங்க. இதனால் வரைக்கும் செவ்வாய் சனி இருந்ததுனால கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து இருந்தது. இப்போது ராகுவோட சேர்றார். ராகுவோட மட்டும் இல்லை, ராகுவோட தான் இருக்க போகிறார் இந்த கிட்டத்தட்ட ஒரு 40 நாட்களாக. இருந்தாலும் இவர் சேரும் பொழுது சுக்கிரன் புதன் இந்த இரண்டு கிரகங்களுமே அங்கே இருக்காங்க.
அப்போ இதை வச்சு பார்க்கும்போது சுக்கிரன், செவ்வாய், புதன், ராகு 4 கிரகங்கள் இருக்கிறது இந்த மீனராசியில். அப்போ மீனராசியில் 4 கிரகங்கள் போது சுக்கிரன் வந்து அங்கே உச்சம் பெற்று விளங்குகிறார். அது இல்லாமல் செவ்வாய் வந்து குருவுக்கு நட்பு வீடு தான். ராகு மட்டும்தான் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கும். ராகு கூட பரவாயில்ல, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. புதன் அங்கே வந்து நீசமாகிறார். குருவுக்கும் புதனுக்கும் ஆகாது. அப்போது ஒரு கிரகம் வந்து உச்சம் பெறுது, ஒரு கிரகம் நீசம் பெறுது. அப்போ நீசபங்க ராஜயோகம் அங்கே ஏற்படுது. இது வந்து பெரிய விஷயம் தான், ஒரு விபரீத யோகத்தை கொடுக்கும். அப்படி என்ன விபரீத யோகம்னு கேட்டிங்கனாக்கா, பெண்கள் கை ஓங்கி இருக்கும். இந்த பயிற்சிக்கு அப்புறம், செவ்வாய் பயிற்சிக்கு அப்புறம் பெண்கள் கை ஓங்கி இருக்கும். அது அரசியலாக இருந்தாலும் சரி, சினிமாவாக இருந்தாலும் சரி, சமூகத்தில் இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, நாட்டில் இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் பெண்கள் கை ஓங்கி இருக்க போகுது. அரசியலில் பெண்களுடைய பங்கு அதிகமாக இருக்க போகுது. நிறைய வாகனங்கள், சுக்கிரன் உச்சமாக இருக்கார் இல்லையா, அதனால் வாகனங்கள் வந்து நிறைய பெருகும். அது மூலிமா நிறைய விபத்துக்கள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விபத்துகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா செவ்வாய் வந்து அடிதடி, இந்த காயங்கள் இதுக்கெல்லாம் காரணமாக வர்றாரு. அவர் அந்த இடத்துல போய் இருக்கும்போது விபத்து மூலியமாக பெரிய இழப்பு வராது, சிறு சிறு அடிக்கடி அடிக்கடி விபத்துகள் ஏற்படுறது. இது வந்து மக்களுக்கு மட்டும் இல்லை, அந்த வாகனங்களும் சேதமாகும். இது இல்லாமல் புதன் வந்து சேர்ந்திருக்கனால செவ்வாயோட கல்வி மேன்மைப்படும். கல்வி மேன்மை மட்டும் இல்லை, அறிவு. அதாவது இதனால் வரைக்கும் யோசிக்காமல் இருப்பாங்க, இப்போ யோசிப்பாங்க. யார் யோசிப்பாங்க? நம்ம நாட்டை நிர்வகிக்கிறவங்க. அவங்க யோசித்து மக்களுக்கு என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், இந்த மாதிரி செய்யலாமே, அந்த மாதிரி செய்யலாமே அப்படின்ற ஒரு யோசனை வரும் இந்த செவ்வாய் புதனும் சேர்ந்துக்கும் போது. இது இல்லாமல் செவ்வாய் ராகு சேர்ந்துக்கும் போது தான் சொன்னேன், போக்குவரத்து பிரச்சனைகள் வரும், விபத்து, வாகனங்கள். ஏன்னா சுக்கிரன் வந்து வாகனக்காரங்கனாக இருந்தாலும் ராகு வந்து போக்குவரத்து கிரகம். அந்த மூவ் பண்ணுறது வந்து ராகு தான். அதனால் இது மாதிரி நடக்கக்கூடிய அம்சங்கள் இப்போ இருக்குது. செவ்வாய் வந்து அங்கே இருந்துட்டு கேது வேறு பார்க்க போகிறார். கேது பார்க்கும்போது செவ்வாய்க்கும் கேதுக்கும் வந்து ஒருமித்த விஷயங்கள் தான் நடக்க போகுது. எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இப்போது ராகுக்கு வந்து கிழமை இல்லை, அது வந்து சனிக்கிழமையே அவருக்கு ராகு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கேதுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை தான் கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த செவ்வாயாகப்பட்டவர் ராகுவோடு இருந்து கேதுவை பார்க்குறார். அப்போது கேதுக்கும் ராகுக்கும் சேர்ந்திருந்தாலும், கேதுவும் ராகும் பார்த்தாலும் கொஞ்சம் அவ்வளோ சரியாக இருக்காது. அப்போது ஆன்மீகத்தில் உள்ளவங்களுக்கும் பிரச்சனைகள் வரும். அவங்க வந்து நல்லவங்களாக இருந்தால் பெயர் காப்பாற்றப்படும். சில கெட்ட பழக்க வழக்கங்கள் இல்லை அவங்க நேரங்காலம் செல்லாமல் இருந்து அதில் ஈடுபட்டாங்கன்னா கண்டிப்பாக மாட்டிக்கொள்வார்கள், தண்டனை பெறுவார்கள். இதெல்லாம் வந்து ஆன்மீகத்தில் உள்ளவங்களுக்கு நடக்க போகுது. அதையும் கொஞ்சம் உஷாராக இருந்து எல்லாம் பார்த்துக்கணும். நீதி, நேர்மை, சத்தியம், வாக்கு தவறாமை, நல்ல பண்புகளை கொண்டு வந்தாக்கா இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு வராது, குறைவாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ இந்த பயிற்சியில் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நான் அடுத்ததாக 12 ராசிகளுக்கு உண்டான பலனை இப்போ நான் சொல்ல போகிறேன். விருச்சிக ராசி நேயர்களுக்கு உண்டான செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் தான் இப்போ சொல்ல போகிறேன். இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நாளாகவே ஒரு ஏக்கம், ஒரு கலக்கமான மனநிலை இருந்துட்டு வந்தது. எதுவுமே செய்ய முடியல, எதுவும் நடக்க முடியலையே, நம்மளுக்கு எதுவுமே நடக்க மாட்டுது, இப்படி தான் பலன்களை பெற்று வந்திருந்தாங்க. சனி பயிற்சியும் சரியில்லாமல் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ராகு கேது பயிற்சியும் கூட சரியில்லாமல் தான் வந்திருந்தது. அப்படி வகையில் பார்க்கும்போது இப்போது பார்த்திங்கன்னா செவ்வாய் பயிற்சி வந்து மாறுறாரு. செவ்வாய் பயிற்சி பார்க்கும்போது உங்களுக்கு ராசி அதிபதி தான் செவ்வாய். எப்பயுமே கேட்டுங்க, ஒரு லக்னாதிபதியாக இருந்தாலும் சரி, ராசி அதிபதியாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நற்பலன்கள் தான் தருவார், கெடுபலனை குறைச்சிருவார். ஏன்னா நல்லா கேட்டுங்க, நம்ம ஜாதிக்காரங்க, நம்ம ஊருக்காரங்க, நம்ம குழந்தை, நம்ம பொண்டாட்டி, நம்ம அப்பா அம்மா, நம்ம தாத்தா பாட்டி, இப்படி தானே சொல்கிறோம். அப்போ அவங்களெல்லாம் நம்ம கேர் எடுத்து பார்க்குறோமா இல்லையா? இப்போ நம்ம ஜாதிக்காரங்கன்னா அவங்களுக்கு உதவி பண்ணுறோமா இல்லையா? நம்ம ஊருக்காரங்கன்னா அவங்களுக்கு உதவி பண்ணுறோமா இல்லையா? அப்போ அதே மாதிரி தான் அந்த ராசிக்கு உண்டான கிரகமும் கண்டிப்பாக உதவி பண்ணணும். நம்ம ராசியில் பிறந்திருக்காங்க, நம்ம கண்டிப்பாக உதவி பண்ணணும் அவங்களுக்கு. நம்ம பண்ணாமல் யார் பண்ண போகிறா அப்படின்னு தான் நினைப்பாங்க அந்த கிரகங்களும். கிரகங்களும் மனிதர்கள் ரூபம் தான், தெய்வங்களும் மனித ரூபங்கள் தான். இது வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும். ஏன்னா அவங்களால படைக்கப்பட்ட நம்மளே இப்படி இருக்கும்போது அவங்களும் அப்படி தானே இருப்பாங்க. இதுதானே நிதர்சனமான உண்மை. அப்போது அந்த கிரகங்களும் மனசில் நினைக்கும், நம்ம ராசிக்காரங்க, நம்ம லக்கணக்காரங்க அப்படின்னு. அப்போது அந்த வகையில் பார்க்கும்போது உங்கள் விருச்சிக ராசிக்குண்டான ராசி அதிபதி செவ்வாய் தானே. அந்த செவ்வாய் பெயர்ச்சி தான் நம்ம சொல்ல போகிறேன். செவ்வாய் பெயர்ச்சி 5ஆம் இடத்துல வந்திருக்கனால கண்டிப்பாக நீங்கள் குலதெய்வ வழிபாட்டால் மேன்மை ஏறுவீர்கள். கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு இருந்தால் கண்டிப்பாக அது போயிட்டு வந்துருங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் குலதெய்வ வழிபாடு உகந்ததாக சொல்லப்படுது. அது நீங்கள் குலதெய்வம் போன்றது கண்டிப்பாக குடும்பத்தாரோடு தான் போயிட்டு வரணும். அப்படி குடும்பத்தாரோடு போக முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் அதற்கும் நான் ஒரு உபாயம் சொல்லியிருக்கேன். அது எப்படின்னாக்கா, அவருடைய ஃபோட்டோ இருந்ததுன்னா எடுத்துகிட்டு போங்க. யார் யார் உங்கள் குடும்பத்தில் நீங்கள் மட்டும் போகிறீங்கன்னா உங்கள் மனைவி வரல, உங்கள் குழந்தைகள் புத்திர இருந்தால் அவங்களுடைய ஃபோட்டோஸை எடுத்துகிட்டு போகலாம். அந்த ஃபோட்டோ வந்து நல்லா கேட்டுங்க, தலை முதல் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை உள்ள ஃபோட்டோ இருக்கணும். நிறைய பேர் தப்பு பண்ணிடுறீங்க, ஆஃப் சைஸில் உள்ளதை ஃபோட்டோ எடுத்துன்னு போகிறீங்க, அது கிடையாது. ஆடை எல்லா மனிதன் அரை மனிதன் சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஃபுல் சைஸ் ஃபோட்டோவாக இருக்கணும், அதை எடுத்துகிட்டு போங்க. அவங்களுடைய துணிமணி இருந்தால், துவைச்சதாக இருந்தால் அதை கூட பையில் போட்டு எடுத்துன்னு போகலாம். இதெல்லாம் அவங்க துணி வந்தாலும் அவங்களும் வர மாதிரி கணக்கு, அவங்க ஃபோட்டோ வந்தாலும் அவங்க வர மாதிரி கணக்கு. இது உண்மையான விஷயம். இது நிறைய பேர் நான் கண்ணால் பார்த்துருக்கேன், காதில் கேட்டிருக்கேன், இதெல்லாம் பொய், போலி, டூப் அப்படிலாம் சொல்கிறாங்க. கிடையாது. நான் அனுபவித்து ஆராய்ச்சி பண்ணி தான் எல்லாத்தையும் சொல்லிட்டு வரேன். நான் இது மாதிரி சொல்லி எல்லாருக்கும் நான் சக்ஸஸ் ஆகிருக்கு, நானே அதை பயன்படுத்தியிருக்கேன். அதெல்லாம் இது உண்மையான விஷயந்தான். அதனால் நீங்கள் குடும்பத்தோடு போக முடியலனா கூட அவங்க ஃபோட்டோவோ துணிமணி கூட எடுத்துகிட்டு போங்க, குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இது கண்டிப்பாக பண்ணால் கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எல்லா ஏற்றமும் கிடைக்கும், எல்லா தடைகளும் விலகும், எல்லா கதவும் மூடி இந்த கதவுலாம் திறந்துடும். இதுதான் உண்மையான விஷயம். அப்போ கண்டிப்பாக நடக்கும். அது இல்லாமல் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 5ஆம் இடத்துல வந்துட்டால் கூட 8ஆம் இடம், 11ஆம் இடம், 12ஆம் இடத்தை பார்க்குறாரு செவ்வாய். அப்போ 8ஆம் இடத்தை பார்க்கறனால சிறு சிறு மனக்கசப்புகள், விரோதங்கள் ஏற்படும். அது வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிடணும். நண்பர்கள் உறவினர் மூலிமா அவ்வளோ வெளில போகும்போது கூட சண்டை உருவாகிற மாதிரி இருந்தால் ஒதுங்கி வந்துடணும், அதெல்லாம் செய்யணும். அது இல்லாமல் வண்டி வாகனம் போகும்போது கேர்ஃபுல்லாக போகணும். இந்த பயணங்கள் சொல்லியிருக்கேன் இல்லையா, அப்போ போகும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக போயிட்டு வரணும். பொருட்கள் களவு போக வாய்ப்பு இருக்குது, அதுக்கும் நீங்கள் உஷாராக இருந்துக்கணும். அது இல்லாமல் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பயணங்கள் வந்து குறுகிய பயணங்களாக இருந்தால் ரொம்ப விசேஷம். நீண்ட தூர பயணங்களாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி நீங்கள் போயிட்டு வாங்க. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தால் நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. 11ஆம் இடத்தை பார்க்கும்போது எல்லா வகையிலும் லாபங்கள் ஏற்படும் உங்களுக்கு. மூத்த உடன்பிறப்புகள் உதவி பண்ணுவாங்க. இப்போ நான் உங்கள் குடும்பம் மட்டும்தான் குலதெய்வம் போகணும்னு சொல்லுவீங்க, அவங்களும் வந்து சேர்ந்துப்பாங்க உங்களை. ஏன்னா அவங்களும் உங்கள் கூட பிறந்தவங்க தானே, அவங்களுக்கும் அவங்க குலதெய்வம் உங்கள் குலதெய்வம் தானே இருக்கும். அது அப்போ எவ்வளோ பெரிய விஷயம். அப்போ கொஞ்சம் செலவுகள்லாம் கண்டிப்பாக குறையும். இது நீங்கள் யாருமே புரிஞ்சிக்க மாட்றாங்க. இப்போது நீங்கள் மட்டும் உங்கள் ஃபேமிலி மட்டும் போகிறத விட உங்கள் கூட பிறந்தவங்க இருப்பாங்க இல்லையா, கூட பிறந்தவங்கன்ற போது உங்கள் அண்ணன் தம்பியாக இருந்தால் அவங்களுக்கும் உங்கள் குலதெய்வம் தான் அவங்களுக்கு குலதெய்வமாக இருக்கும். அப்போது அவங்க அண்ணன் தம்பி குடும்பத்தையும் கூட்டின்னு போங்க, அவங்ககிட்ட பேசுங்க. பேசுனா தானே பதில் கிடைக்கும். நீங்கள் பேசாமல் நம்ம மட்டும் போயிட்டு வருதுன்னு நம்ம மட்டும் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. குலதெய்வத்தை வழிபாடு மட்டும் நல்லா கேட்டுங்க. குலதெய்வ வழிபாடு மட்டும் உங்கள் குடும்பம் மட்டும் இருக்கக்கூடாது, உங்கள் கூட பிறந்தவங்க குடும்பம் போனாக்கா இன்னும் விசேஷம். இது உண்மையான விஷயம், சூட்சமான விஷயம். எல்லாருக்கும் தெரியலனா கூட நான் சொல்கிறேன் இந்த பதிவில். அதனால் இப்படி போனால் தான் உங்களுக்கு பலன் இரட்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா உங்கள் தாய் தந்தையுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். எல்லாம் ஒத்துமையாக வராங்க, நம்ம பிள்ளைங்களாம் ஒத்துமையாக வந்து நம்ம வணங்கின குலதெய்வத்தை வணங்கிட்டு போகுது அப்படின்னு நினைப்பாங்க. அதுதான் உண்மையான விஷயம். இது தவறுனா தான் நான் சொல்லியிருக்கலாம் ஏற்கனவே, அந்த கூட பிறந்தவங்க அண்ணன் தான் போட்டோ, தம்பி போட்டோ, அவங்க ஃபேமிலி போட்டோ இதெல்லாம் எடுத்துன்னு போங்க. இதெல்லாம் ஈஸியான விஷயம் தானே. இதெல்லாம் நீங்கள் பண்ணினீங்கன்னா நல்லது தான் நடக்கும். பண்ணி பாருங்களேன், அப்போ தான் தெரியும். இது மாதிரிலாம் பண்ணலாம், இதெல்லாம் செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லிட்டு அடுத்ததாக வந்து உங்கள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு 12ஆம் இடத்தையும் செவ்வாய் பார்க்குறாரு. 12ஆம் இடத்தை பார்க்குறனால இந்த வெளிநாட்டு தொடர்பு, வெளியூர் தொடர்புகளெல்லாம் கொஞ்சம் பிரயாணத்தினாலேயோ தொலைபேசி தொடர்பாலேயோ கண்டிப்பாக நன்மை நடக்கும். நல்ல விஷயங்கள் வந்து காதுக்கு வந்து கேட்கும். அப்போ அதை நீங்கள் பயன்படுத்திங்க. நீங்கள் நேரடியாக போகலனா கூட ஃபோன் மூலிமா பேசி அந்த வியாபாரமோ தொழிலாக இருந்தாக்கா அதை நீங்கள் விருத்தி பண்ணலாம். இது மாதிரிலாம் செய்யலாம்னு சொல்லிட்டு இந்த விருச்சிக ராசிக்காரங்க பெரும்பாலும் குலதெய்வ வழிபாடு உகந்தன்னு சொல்லிட்டு அடுத்ததாக அந்த குலதெய்வம் முருகனாக தான் இன்னும் விசேஷம். அது இல்லாமல் உங்கள் ராசி அதிபதி செவ்வாய்க்கு முருகர் தான் சொல்லப்படுது. உங்கள் ராசி நீர் ராசி, அதனால் பெரும்பாலும் நீர்நிலை உள்ள முருகன் முக்கியமாக எடுத்தால் திருச்செந்தூர் முருகன் கோயில் போயிட்டு வந்தால் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அப்போ விருச்சிக ராசிக்காரங்க கண்டிப்பாக திருச்செந்தூர் முருகன் கோயில் போயிட்டு வரணும். குலதெய்வம் கோயில் போயிட்டு வந்தாலும் திருச்செந்தூர் முருகன் கோயில் போயிட்டு வந்தால் ரொம்ப விசேஷம். அது இல்லாமல் நீர்நிலை பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயில் போயிட்டு வாங்க. கடல் பக்கத்தில், குளம் பக்கத்தில், ஆறு பக்கத்தில், ஏரி பக்கத்தில், இது மாதிரிலாம் கோயில் முருகர் கோயில் இருக்கும். அங்கெல்லாம் போயிட்டு வாங்க. அதெல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நன்மை நடக்கும் சொல்லி நீங்கள் பரிகாரம் செஞ்சுட்டு வாங்க. கோயிலில் போய் அந்த முருகருக்கு வந்து எப்பயுமே முருகருக்கு போயினா 6 தீபங்கள் சொல்லப்படுது. 6 தீபங்கள் வழிபட்டு வரணும். அது இல்லாமல் வந்து 11 சுற்று சுற்றி வரணும். எந்த கோயில் போனாலும் அதை பண்ணிட்டு வாங்க. இதெல்லாம் செஞ்சுட்டு வரலாம். இது இல்லாமல் தான தர்மங்கள் பண்ணிட்டு வாங்க. தான தர்மம் பண்ணும்போது நீங்கள் உங்களுக்கு பண்ணக்கூடிய தான தர்மம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, நோய் நொடியாக இருப்பாங்க பார்த்தீங்களா, உடம்பு சரியாமல் இருப்பாங்க, அவங்களுக்கு அந்த பிச்சைக்காரங்க உதவி பண்ணலாம். உடம்பு சரியாமல் அப்படியே குளிரில் நடுங்கிட்டு இருப்பாங்க. இப்போது வெயில் காலமாக இருக்கனால முடியாமல் அப்படியே அனலில் தவிச்சிக்கிட்டு ஒண்டை இல்லாமல் நிழல் இல்லாமல் இருக்க இடம் இல்லாமல் இருப்பாங்க. அவங்களெல்லாம் நீங்கள் உதவி பண்ணலாம். அவங்களுக்கு வந்து தாக சாந்தி பண்ணலாம், உணவு கொடுக்கலாம், உடை கொடுக்கலாம். இது இல்லாமல் அவங்க தங்குவதற்கு ஏதாவது வழி பண்ணி கொடுத்தீங்கன்னா இன்னும் விசேஷமாக சொல்லப்படுது. அதனால் இதெல்லாம் வந்து பண்ணிங்கன்னா பரிகாரமாக சொல்லப்படுது. நீங்கள் கண்டிப்பாக இதெல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு இதெல்லாம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி உங்களுடைய ராசியாதிபதி செவ்வாய் இருக்கார், அவர் வந்து நல்லதுதான் உங்களுக்கு செய்ய போகிறாரு. அதனால் எதுலேயும் யோசிக்காதீங்க. இதை சொன்ன மாதிரி கண்டிப்பாக செய்யுங்க. உங்கள் இது இல்லாமல் வந்து நல்லா நீங்கள் இந்த நேரத்தில் ஜபங்கள் நிறைய பண்ணலாம். ஜபங்கள், மந்திரங்கள் இதெல்லாம் சொல்லலாம். மந்திரம் கற்றுக்கிட்டிங்கன்னா அதை சொல்லலாம். இல்லைன்னா இப்போல்லாம் புஸ்தகம் இருக்குது, வாங்கி படிக்கலாம். முருகரை தியானம் பண்ணலாம், சிவபெருமானையும் தியானம் பண்ணலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நன்மை நடக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கோயிலில் போனீங்கன்னா கூட அங்கே எல்லாம் தியானம் பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டு உட்காந்து தியானம் பண்ணிவிட்டு மூல மந்திரம் எல்லாம் அந்த தெய்வத்தோட காயத்ரி இது மாதிரிலாம் சொல்லலாம், சொல்லிட்டு வரலாம். எப்போவுமே தியானம் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இது இல்லாமல் வந்து அந்த நோய் நொடியாளங்களுக்கு வந்து காசு பணம் தான் இல்லை, மருந்து மாத்திரை கூட வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் பண்ணால் கூட உங்களுக்கு அந்த பரிகாரமாக சொல்லப்படும்னு சொல்லி நீங்கள் இந்த செவ்வாய் பயிற்சியால் இந்த கெடு பயிற்சியெலாம் கொஞ்சம் நான் சொன்னதெல்லாம் கடைப்பிடிச்சி வந்தீங்கன்னா கண்டிப்பாக நற்பலன் ஏற்படும் சொல்லி எல்லா நாளும் போய்ட்டு வாழணும்னு சொல்லி வாழ்த்தி என்னுடைய உபாசன மகாவாரகி நான் வணங்குறேன். ஓம் மகிஷத் பஜாயி வித்மகே சண்டகஸ்தாதிமிகே தன்னோ வாராகி பிரஜோதயாத். வாராகி பரிபூர்ணம் கிடைக்கும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TVயை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.